பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். 68ஆம் சங்கீதம் 7-8 வசனங்கள். தேவனே, நீர் உம்முடைய ஜனங்களுக்கு முன்னே சென்று அவாந்தர வெளியில் நடந்து வருகையில் பூமி அதிர்ந்தது. தேவனே, நீர் நடந்து வருகையில் பூமி அதிர்ந்தது. இந்த வசனம் தேவன் தன்னுடைய full pledged presence of God, தேவனுடைய முழுமையான பிரசன்னம் இறங்கும் போது பூமி அதை தாங்க முடியாது, பூமி அதிர்கிறது என்கிற ஒரு விஷயத்தை இந்த வசனம் சொல்கிறது. தேவன் தன்னுடைய முழுமையான பிரசன்னத்தோடு கூட, முழுமையான மகிமையோடு கூட, முழுமையான வல்லமையோடு கூட இறங்கி வருவதில்லை. இறங்கி வந்தால் அந்த பூமி தாங்காது, பூமி அதிர்ச்சி ஏற்படும். சீனாய் மலையிலே அது நடந்தது. Jesus கிறிஸ்து பிறந்தபோது அவர் அடிமையின் ரூபம் எடுத்து தன்னை வெறுமையாக்கி தாழ்த்தி வந்தார். அம்மா வயிற்றுக்குள்ளேருந்து வந்தார். அதனால பூமி அதிர்ச்சி வரல. அவர் இறந்த போது அவருடைய ஆவியும் ஆத்மாவும் பாதாளத்துல இறங்கின போது ஒரு தடவை பூமி அதிர்ச்சி வந்தது. அந்த பூமி அதிர்ச்சியை பார்த்துதான் நூற்றுக்கு அதிபதி கர்த்தரை அறிக்கையிட்டார். உயிர்த்தெழுந்த போதும் பூமி அதிர்ச்சி வந்தது. திரும்பவும் அவருடைய ஆவி ஆத்மாவை வந்து சரீரத்தோடு இணைந்து சரீரம் உயிர்த்தெழுதலின் சரீரமாய் மாறி, அப்போது ஒரு தேவதூதன் வந்து இறங்கினான். பூமி அதிரத்தக்கதாக தேவதூதன் வந்து இறங்கினான்னு வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னம், மகிமை, வல்லமை முழுவீச்சில் இறங்கி வரும்போது பூமி தாங்காது, பூமி அதிர்ச்சி ஏற்படும். இதை ஏன் நான் சொல்றேன்னா, இதை ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆப்கானிஸ்தானில், நம்முடைய எல்லையில இருக்கிற ஆப்கானிஸ்தானில் ரிக்டர் அளவு 6, 6 என்பது கொஞ்சம் மோசமான ஒரு அளவு. பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு 1800 பேர் இறந்திருக்கிறாங்க, 2800 பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய தலைநகர் இஸ்லாமாபாத் வரைக்கும் அந்த அதிர்வுகள் அது உணரப்பட்டிருக்கு. பூமி அதிர்ச்சியை பற்றி தேவனுடைய கோபத்தால் அது ஏற்படுகிறது, தேவனுடைய நியாய தீர்ப்பாக ஏற்படுகிறது என்றெல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஏற்படுகிறது, வருகைக்கு அடையாளமாக ஏற்படுகிறது. பலவிதமான விஷயங்கள் வேதத்தில் உண்டு. ஆனால் நான் இன்றைக்கு தொட்டது அவருடைய ஆண்டவருடைய பிரசன்னம்.
நான் கூட நினைப்பேன், ஆண்டவர் இறங்கி வந்து எல்லாருக்கும் முன்னால நின்று நான் தாண்டா கடவுள் அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போயிருமே, எல்லார் கண்ணும் பார்க்கிற மாதிரி. அப்படி பகிரங்கமா முழு மகிமையோட முழு வல்லமையோட இறங்கி வந்து நான் தாண்டா கடவுள், ஒன்றான மெய் தேவன் நான் தாண்டா அப்படின்னு சொன்னா எல்லாரும் ஆண்டவரை தெரிந்து கொள்வானேன்னு நினைக்கிறது உண்டு. ஆண்டவர் இறங்கி வரும்போது வந்தா கூட அவருடைய பிரசன்னத்தை நம்ம ஓரளவுன்னு தான் உணர்றோம், முழு வீச்சில் உணர்றது இல்லை. தரிசனத்துல அவரை பார்க்கிறோம். அவரை வந்து அதனாலதான் மோசேகிட்ட சொன்னாரு, என்னை பார்த்தா உயிரோட நீ இருக்க முடியாதுன்னு சொன்னார். ஏன்னா அந்த பூமியை அதிருன்னா அப்ப மனுஷன் என்னத்துக்கு ஆவான்? ஆனா எல்லா பூமி அதிர்ச்சியும் ஆண்டவருடைய பிரசன்னத்தோடு தொடர்பு உள்ளதில்லை. ஆண்டவருடைய கோபத்தோடோ நியாய தீர்ப்போடோ வருகையோடோ தொடர்புடையது அல்ல. ஏன்னா 1 ராஜாக்கள் 19 பூமி அதிர்ச்சி உண்டானது, அதில் கர்த்தர் இருக்கவில்லை. அமர்ந்த மெல்லிய சத்தத்துல தான் கர்த்தர் பேசினார் எலியா கிட்ட. பூமி அதிர்ச்சி உண்டானது, பூமி அதிர்ச்சியில கர்த்தர் இருக்கவில்லை என்று வாசிக்கிறோம். அதனால பூமி அதிர்ச்சினாலே இது கர்த்தருடைய பிரசன்னம், அவருடைய கோபம், அவருடைய நியாய தீர்ப்பு அப்படின்னு நம்ம எடுத்துட முடியாது. வேறு காரணங்கள் இருக்கலாம். அதனாலதான் கர்த்தர் தன்னுடைய பிரசன்னத்தை, மகிமையை, வல்லமையை குறுக்கிக்கிட்டு சுருக்கிக்கிட்டு அவர் இறங்கி வராரு. இறங்கி வந்து அதுவும் மோசே மாதிரி தாங்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் தரிசனம் கொடுக்குறாரு. பவுலாலே தாங்க முடியல, 2 கண்ணு போயிடுச்சு. அதனாலதான் ஏன் அவர் வந்து இறங்கி வந்து அவர் கடவுள்ன்ற மகிமையோட இறங்கி வந்து இப்ப என்கிட்ட பேசலாமே அப்படின்ற எண்ணம். கேள்விக்கான பதில் இதுதான். நம்ம தாங்க மாட்டோம். நம்ம மட்டும் இல்லை, பூமியே தாங்காது. அப்புறம் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் இறங்கி வந்தாருன்னா ஒவ்வொரு பூமி அதிர்ச்சி உண்டாச்சுன்னா பூமி எப்படி தாங்குமா? பில்டிங்கெல்லாம் விழுந்து போயிடும். பல நல்லதை விட கெட்டது தான் நிறைய நடக்கும். ஏன்னா அவர் அவ்வளவு வல்லமையும் மகிமையும் உள்ளவர். அதனாலதான் அவர் வந்து வேறு விதங்களிலே நம்மோடு பேசுகிறார். இதை நாம் புரிந்து கொண்டோமானால் தேவ பிரசன்னத்தை நாம் அனுபவிப்போம். ஆமென்.